52.8 மில்லியன் ரிங்கேட் நிதி மற்றும் முதலீட்டு மோசடி. ஈப்போ தம்பதி மீது 75 குற்றச்சாட்டுகள். அமெரிக்கா ஒக்லஹோமாவில் புலி தாக்கி விலங்கு பயிற்றுவிப்பாளர் உயிரிழப்பு. தானியங்கி பார்க்கிங்கால் ஏற்பட்ட தொல்லை. சொந்த காரையே துரத்தி சென்ற பெண் வைரலான வேடிக்கை சம்பவம். புரூனை ரிங்கெட்டிற்கு பதிலாக டாலர் புரூனை என்ற பெயரில் புதிய பண நோட்டு புரூனை அறிமுகம். காராக் நெடுஞ்சாலையில் 3 கார்கள் விபத்தில் சிக்கின. பெண் மரணம், 4 காயம். மாரடைப்பால் இறந்த ஒருவருக்கு எதிரான மிரட்டல் வழக்கு விசாரணைக்கு உதவுவதற்காக 2 போலீஸ்காரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 24 மற்றும் 27 வயதுடைய அந்த இருவரும் குற்றவியல் சட்டத்தின் 385வது பிரிவின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதாக பாலிங் மாவட்ட இடைக்கால போலீஸ் தலைவர் துணை சூப்பரிண்டென்டன்ட் அமாட் சலிமி முகமது அலி கூறினார். கடந்த சனிக்கிழமை அதிகாலை மணி 1:15க்கு 74 வயது மாது அளித்த புகாரை தொடர்ந்து அந்த போலீஸ்காரர்கள் கைது செய்யப்பட்டனர். அதற்கு முன்னதாக இரவு 7 மணி அளவில் வீட்டிற்கு வந்த தனது மகன் போலீசினால் தாம் தடுத்து வைக்கப்பட்டதோடு கைத்தொலைபேசியும் அவர்கள் எடுத்துக்கொண்டதாகவும் 200 ரிங்கெட் ஒப்படைத்தால் மட்டுமே அதனை ஒப்படைக்க முடியும் என கூறியதாக அந்த பெண்மணி தெரிவித்தார். பிறகு தனது மகனிடம் பணத்தை கொடுத்து கைத்தொலைபேசியை வாங்கி வரும்படி பணித்ததாகவும் புறப்பட்ட போது திடீரென கீழே விழுந்து மயக்கமடைந்துள்ளான். தகவல் அறிந்து சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்த பாரிட் பஞ்சாங் சுகாதார மருத்துவமனை அதிகாரிகள் அந்த மாதுவின் 32 வயது மகன் இறந்துவிட்டதை உறுதிப்படுத்தினர். இறந்தவரின் உடலில் எந்த பகுதியிலும் காயம் ஏற்பட்டதற்கான அறிகுறிகள் எதுவும் கண்டுபிடிக்கப்படாவிட்டாலும் அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக அலுஸ்தார் சுல்தானா பஹியா மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக அமாட் சலிமி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார்.
GM Indians வழங்கும் Negeri Sembilan Global Mega Deepavali Expo 24 28 September வரை Seremban Prima, Seremban opposite KTM station சிரம்பானில் பிரம்மாண்டமாக நடக்க இருக்கின்றது. தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். பலகாரங்கள், decoration items, Punjabi suits, saris, சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் ஷாப்பிங் செய்யலாம். ஹோல்சேல் விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100 விதமான உணவுகள் உங்களுக்காக காத்திருக்கு. சிரம்பான் பிரிமா, சிரம்பான், நெகிரி செம்பிலானில் தீபாவளி சேல்.
மலேசிய குடிநுழைவுத்துறை JIM மற்றும் கோலாலம்பூர் ஊராட்சி மன்றம் DBKL இணைந்து தலைநகரை சுற்றியுள்ள வணிக பகுதிகளில் நடத்திய சோதனையில் 12 சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டனர். பண்டார் மஞ்சாலாரா, கப்போங் மற்றும் லோரோங் அஜித்தாய் பகுதிகளில் மொத்தம் 27 பேர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர் என்று கோலாலம்பூர் குடிநுழைவுத்துறை இயக்குநர் வான் முகமது சௌபி வான் யூசுப் தெரிவித்தார். இச்சோதனையில் கைதானவர்கள் அனைவரும் வங்கதேசம், நேபாளம், இந்தோனேசியா மற்றும் பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் என்று அறியப்படுகின்றது.
இந்நிலையில் இத்தகைய சட்டவிரோத வெளிநாட்டு வியாபாரிகளால் உள்ளூர் வியாபாரிகள் வணிக ரீதியில் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று டாங்வாங்கியில் நடத்தப்பட்ட சோதனையில் மேலும் 28 சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களுக்கு வேலை வழங்கிய 2 மலேசியர்களும் விசாரணைக்காக பிடிக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் குடிநுழைவு சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். அனுமதியின்றி மக்களிடம் இருந்து வைப்பு தொகை சேகரிப்பு, பதிவு செய்யாத முதலீட்டு திட்ட பிரச்சாரம் மற்றும் 52.89 மில்லியனுக்கும் மேற்பட்ட பண சலவை புகார்கள் தொடர்பில் ஈப்போ செஷன்ஸ் நீதிமன்றத்தில் திருமணமான தம்பதியர் மீது 75 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் முறையே வேலையில்லாத 57 வயது கணவர் ரீசா அஹ்மத் ஹம்பட்லி மற்றும் விரிவுரையாளரான அவரது 55 வயது மனைவி வான் ஜிராய்சா வான் இஸ்மாயில் ஆவர். இருவரும் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்து விசாரணை கோரினர். இந்த வழக்கை SSM எனப்படும் மலேசிய நிறுவன ஆணையம், மத்திய வங்கியான பேங்க் நெகாரா மலேசியா மற்றும் தேசிய சட்டத்துறை அலுவலகம் இணைந்து தாக்கல் செய்தன. புரோகிராம் இண்டோ கம்பிங் பாக்கா ஷாமி என்ற ஆட்டு வளர்ப்பு முதலீட்டு திட்டத்தை சுற்றி குற்றச்சாட்டுகள் அமைந்துள்ளன. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 50 மில்லியன் ரிங்கேட் அபராதமும் விதிக்கப்படலாம். நீதிமன்றம் ஒரு நபர் உத்தரவாதத்தில் இருவருக்கும் தலா 1 லட்சம் ரிங்கேட் ஜாமீன் வழங்கி வழக்கை நவம்பர் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
இன்று அதிகாலை 2 மணியளவில் காராக் நெடுஞ்சாலையில் 3 கார்கள் சம்பந்தப்பட்ட விபத்தில் பெண் ஒருவர் மரணமடைந்ததோடு இதர நால்வர் காயமடைந்தனர். சம்பவம் குறித்து தகவல் கிடைத்தவுடன் உடனடியாக சிலாயாங் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தை சேர்ந்த 6 தீயணைப்பு வீரர்களும் ஒரு அதிகாரியும் கொண்ட தீயணைப்பு வாகனம் சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு அனுப்பப்பட்டதாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையின் நடவடிக்கை பிரிவின் உதவி இயக்குநர் அமாட் முக்லிஸ் முக்தார் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். பெருடுவா அத்தீவா, பெருடுவா மைவி மற்றும் ஹொண்டா சிட்டி ஆகிய 3 கார்கள் மோதிக்கொண்ட இந்த விபத்தில் ஹொண்டா சிட்டி காரில் சிக்கிக்கொண்ட 19 வயது பெண் கடுமையாக காயமடைந்ததால் உயிரிழந்ததை சம்பவ இடத்திற்கு வந்த சுகாதார அமைச்சின் மருத்துவ அதிகாரி உறுதிப்படுத்தினார். இந்த விபத்தில் 20 வயது மதிக்கத்தக்க 4 ஆடவர்கள் காயத்துடன் உயிர் தப்பினர்.
ஜோஹர் சிங்கப்பூர் மக்களே, தீபாவளி கொண்டாட்டம் தொடங்கியாச்சு. The Commune Exhibition Hall Level 1 Kulai Johor 24 இருந்து 28 செப்டம்பர் வரை கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் Johor Global Mega Deepavali Expo. Deepavali shopping செய்ய ஒரே இடம். பாலிவுட் கோலிவுட்டில் இருந்து லேட்டஸ்ட் டிசைன்கள், புத்தம் புதிய கலெக்ஷன்ஸ், ரகம் ரகமாய் பார்க்கவே பரவசமாகும் பூத்கள். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க வகை வகையான சுவையான உணவுகள். தீபாவளி சேல் தொடங்கியாச்சு. The Commune Exhibition Hall Kulai ஜோரில்.
KLIA 2 விமான முனையத்தில் ஸ்டார்பக்ஸ் ஊழியர் ஒருவர் ஆங்கிலத்தில் ஆர்டர் செய்ய தடுமாறிய சீன சுற்றுப்பயணிக்கு தக்க உதவி செய்யாமல் போடோ என கடுப்பில் முணுமுணுத்த வீடியோ வைரலாகி வருகிறது. அச்சுற்றுப்பயணி ஒரு AI மென்பொருளின் உதவியுடன் ஆர்டரை முடிக்க முயன்ற போதும் பொறுமை காக்காத ஊழியர் அவரை தொந்தரவு செய்ததாக காணப்படுகிறது. வீடியோவை பார்த்த உள்ளூர் வலைத்தளவாசிகள் அதிர்ச்சியடைந்ததோடு இதுதான் வெளிநாட்டினரை உபசரிக்கும் லட்சணமா என கொந்தளித்தனர். சிலர் புகாரளித்ததாகவும் தெரிய வருகிறது. இந்நிலையில் அச்சம்பவம் குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள ஸ்டார்பக்ஸ் மலேசியா, சம்பந்தப்பட்ட ஊழியரின் செயல்பாடுகள் நிறுவனத்தின் மதிப்புகளை பிரதிபலிக்காது என கூறி மன்னிப்பு கோரியது. உடனடியாக உள் விசாரணை நடத்தி நேற்று முன்தினமே அந்த பெண் ஊழியரை பணிநீக்கம் செய்துவிட்டதையும் அது உறுதிப்படுத்தியது. விருந்தோம்பலில் பணியாளர்களுக்கான பண்பாட்டு கூறுகள், மரியாதை மிக்க தொடர்பு முறை மற்றும் வாடிக்கையாளர் சேவை பயிற்சிகளை பலப்படுத்தும் தன் திட்டங்களையும் ஸ்டார்பக்ஸ் மலேசியா மறு உறுதிப்படுத்தியது. அதே சமயம் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாதிருக்கவும் ஸ்டார்பக்ஸ் வாடிக்கையாளர்களிடம் நம்பிக்கையை நிலைநாட்டவும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாக அது உத்தரவாதம் அளித்தது.
கால்ஃப் பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். Vanakkam Malaysia சேரிட்டி கால்ஃப் 2025 வரும் அக்டோபர் 3ஆம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டீ ஆஃப் மதியம் 1 மணிக்கு. QR கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். Vanakkam Malaysia சேரிட்டி கால்ஃப் 2025. விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். Vanakkam Malaysia, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது.
மின்சார EV SUV காரை ஓட்டி வந்த பெண் ஒருவர் தானியங்கி பார்க்கிங் அமைப்பை automatic parking system ABS இயக்கிய பின் கார் தன்னிச்சையாக நகரத் தொடங்கியதால் அதனை துரத்தி சென்ற காட்சி வலைத்தளத்தில் பெரும் வைரலாகியுள்ளது. பதிவான வீடியோவில் பெண் காரை விட்டு இறங்கி ABS அம்சத்தை செயல்படுத்திய பின் வாகனம் திடீரென கட்டுப்பாடின்றி நகர்ந்து வேறு ஒரு பார்க்கிங் இடத்தை நோக்கி சென்றது. அதிர்ச்சியடைந்த அந்த பெண் வாகனம் மற்ற கார்களை மோதாமல் இருக்க அதனை துரத்தி சென்று நிறுத்த முயற்சித்தார். இந்த காட்சி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டதும் உலகம் முழுவதும் உள்ள இணையவாசிகள் பல்வேறு நகைச்சுவையான கருத்துக்களை பதிவிட்டு வந்தனர். அதேவேளை எந்தவித விபத்தும் அல்லது காயங்களும் ஏற்படாததால் நிம்மதி நிலவினாலும் இந்த சம்பவம் நவீன வாகனங்களில் உள்ள தானியங்கி ஓட்டுநர் உதவி டிரைவர் அசிஸ்டன்ஸ் தொழில்நுட்பத்தின் பாதுகாப்பு குறித்து மீண்டும் விவாதங்களை எழ செய்துள்ளது.
கடந்த சனிக்கிழமை அமெரிக்கா ஒக்லாஹோமா நகரில் உள்ள புலிகள் பாதுகாப்பகத்தில் நடைபெற்ற விலங்குகள் நிகழ்வில் புலி ஒன்று திடீரென பயிற்றுவிப்பாளரை தாக்கியதால் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாதுகாப்பகத்தின் உரிமையாளரான உயிரிழந்த அந்நபர் அந்த புலியை சிறு குட்டியாக இருந்தபோதே வளர்த்து வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த துயர சம்பவத்தை மரணமடைந்த ஆடவரின் மனைவி மற்றும் அவரின் மகள் நேரில் கண்டதாகவும், புலி கடித்துவிட்டு விலகியதும் மனைவி உடனே கூண்டுக்குள் சென்று விலங்கினை வேறு கூண்டுக்குள் அடைத்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவரின் உடல் பிரேத பரிசோதனைக்கு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
புரூனை ரிங்கெட்டிற்கு பதிலாக டாலர் புரூனை என்ற பெயரில் தரப்படுத்தும் புதிய பண நோட்டை புரூனை அறிமுகப்படுத்தும். இந்த புதிய பண நோட்டுகள் அடுத்த ஆண்டு முதல் பாதியில் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளதாக புரூனையின் மத்திய வங்கி வெளியிட்ட ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதில் Brunei dollar 1, Brunei dollar 5, Brunei dollar 10, Brunei dollar 100 மற்றும் புரூனை டாலர் 500 ஆகிய 5 மதிப்புகள் உள்ளன. Brunei dollar 1, Brunei dollar 5, Brunei dollar 10 மற்றும் புரூனை டாலர் 100 பண நோட்டுகளில் புரூனை சுல்தான் அஜி அசனால் போல்கியாவின் உருவப்படம் பெருமையுடன் தக்க வைக்கப்படும். அதே நேரத்தில் புரூனை டாலர் 500 பண நோட்டில் அல் மர்ஹூம் சுல்தான் அஜி ஒமர் அலி சைஃபுடீன் சஆடுல் கைரி வடின் உருவப்படம் இடம்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.